ஒசூரில் சிபிஎஸ்இ பாடப்பிரிவில் +2 தேர்வில் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த அத்வைத் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவி துர்காஸ்ரீக்கு அப்பள்ளி நிர்வாகம் 20 லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அத்வைத் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ பள்ளி மாணவி துர்காஸ்ரீ அண்மையில் வெளியான +2 தேர்வில் 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்திலேயே முதலிடம் பிடித்துள்ளார். இதனையடுத்து மாணவி துர்காஸ்ரீக்கு பள்ளியின் நிறுவனர் அஸ்வத் நாராயணன் பொன்னாடை போர்த்தியும் இனிப்பு வழங்கியும் வாழ்த்தினார். அத்துடன் மாணவி துர்காஸ்ரீக்கு பள்ளியின் சார்பில் 20 லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் இதர ஆசிரியர்கள் மாணவி துர்காஸ்ரீயை பாராட்டினர்.
அகாடமிக் சைடில் வந்து நாங்கள் இந்த மாதிரி எந்த ஸ்கூலும் கொடுக்கல இது வரைக்கும். எந்த
இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளியின் நிறுவன தலைவர் அஸ்வத் நாராயணன், தங்கள் பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சேர்மன் ஸ்காலர்ஷிப் என்கிற கல்வி உதவித்தொகை திட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி ஓசூரில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு 20 லட்சம் ரூபாயும், மாநில அளவில் 35 லட்சம் ரூபாயும், தேசிய அளவில் முதலிடம் பிடிக்கும் மாணாக்கருக்கு 51 லட்சம் ரூபாயும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார்.
இஸ்ரோ டெப்டி சேர்மேன் மூலமாக நாங்கள் இங்கே வந்து 1,04,97,950 rupees scholarship கொடுத்துருக்கோம். இதெல்லாம் என்ன ஆச்சுன்னா எல்லாருக்கும் நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், அத்வைத்தில் இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாம் அதே மாதிரி நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவர் இப்போ 70% எடுக்கணுன்றவர் 80% போகிறார், 80%ன்றவர் 90% போகிறார், 90% சென்டம் போகிறார். இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் எனக்கு வந்துட்டு இருக்குது. இதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
முதலிடம் பிடித்த மாணவி துர்காஸ்ரீ செய்தியாளர்களிடம் பேசிய போது, 10ஆம் வகுப்பு பயின்ற பொழுது 1 லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கி ஊக்கப்படுத்தியதன் விளைவாக மேலும் ஆர்வத்துடன் பயின்றதாக தெரிவித்தார். +2 தேர்வில் முதலிடம் பிடிக்க காரணமாக விளங்கிய தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார்.
I would obviously like to thank him for this because அது வந்து ரொம்ப நிறைய மோட்டிவேட் பண்ணுது எனக்கு இன்றைக்கி இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் like later on when I got to know about Hosur level scholarship, state level scholarship and national level scholarship, that actually motivated me a lot and it was my driving force for to achieve, secure good marks, secure some good position.